கிருஷ்ணாவதாரம் முடிஞ்சு என்றைய தினம் பகவான் கிருஷ்ணன் வைகுண்டம் எழுந்தருளினானோ அன்னைக்குதான் கலியுகம் பிறந்த 1ஆம் தேதி. இன்னைக்கு கலியுகாதின்னு பஞ்சாங்கம் பார்த்தேன்னா அதுல எழுதியிருக்கோம் 5108 வருஷம். இந்த 5100 வருஷம் எதை காண்பிக்கிறதுன்னா கிருஷ்ணாவதாரத்தை காண்பிக்கிறது. 125 வருஷம் கிருஷ்ணாவதாரம். 11 வயசு கோகுலம் பிருந்தாவனம். 4 வயசு வரையில் கோகுலத்தில் இருந்தார். 4லேருந்து 11 வரையில் ஸ்ரீ பிருந்தாவனத்தில் இருந்தார். அதன் பிறகு கம்சவதம் பண்ணி அப்பா அம்மாவை ஜெயிலேருந்து மீட்டு அப்பா அம்மாட்ட மன்னிப்பு கேட்டு, உங்களை நான் கவனிக்காமல் விட்டுட்டேன், உங்களை நான் ரட்சிக்காம விட்டுட்டேன்னு சுவாமி கதறி அப்பா அம்மாவனுடைய சரணத்துல விழுந்து பிரார்த்தனை பண்ணி மன்னிப்பு கேட்டு அப்பா அம்மாவும் குழந்தைய அரவணைச்சு உபநயனம் பண்ணி வச்சு சாந்தீபினி குருகுலத்துல வித்யாபியாசத்துக்கு அனுப்பிச்சு. சுவாமி வித்யாபியாசங்கள்லாம் முடிச்சுண்டு துவாரகாபுரத்தை நிர்மாணம் பண்ணி, துவாரகை நிர்மாணம் பண்ணி துவாரகாதீசனாக பெருமாள் எழுந்தருள் இருக்கும் பொழுது ருக்மிணி தேவியை கல்யாணம் பண்ணி நாக்பூர்ல பீஷ்மக மகாராஜன் விதர்ப தேசம் ருக்மிணி தேவியை கல்யாணம் பண்ணிட்டு 16,000 சொச்சம் பத்னிகளை கல்யாணம் பண்ணிட்டு அஷ்டமகிஷி சமேதனா பகவான் பூலோகத்துல 125 வருஷம். அதுல முதல் 11 வருஷம் கோகுல பிருந்தாவனம், அப்புறம் ஒரு 10 வருஷ காலம் துவாரகாதீசனா அங்கு நிர்வாகங்கள் பண்ண. அந்த 125 வருஷத்துல 100 வருஷ காலம் இந்த டெல்லியில தான் பகவான் இருந்தார். மகாபாரதத்துல பாண்டவாளோட கூட பகவான் கூடவே கிருஷ்ணாவதாரத்துல கொள்ள அடிச்சது பாண்டவாள். 100 வருஷ காலம் பாண்டவாளுக்கு பக்கபலமா பகவான் இருந்து இந்த வீதியிலே எத்தனை தடவை தேர் போயிருக்கும். இதோ கோகுலம் பிருந்தாவனம் போலதான் டெல்லி நகரம் பகவானுடைய பவித்திரமான சரணம் பட்ட பிரதேசம். அது மாத்திரமல்ல, தர்மத்தை ஸ்தாபிச்ச இடம் இந்த டெல்லிங்கிறது. அதர்மம் அப்படியே பஞ்சபாண்டவாளை அமுக்கி பாண்டவர்கள் மேலேயே தலை தூக்க முடியாதுங்கிற நிலைக்கு வரும்பொழுது பகவான் பக்கபலமாயிருந்து திரௌபதி மான சம்ரட்சணம் பண்ணின இடம், திரௌபதியை 1000 பேருக்கு நடுப்புல காப்பாத்தின இடம்.
தன் கையாலேயே தர்மபுத்திரருக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சு பல தர்ம காரியங்களை பகவான் பக்கத்துல இருந்து தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரேன்னு பகவத்கீதை ஆரம்பிக்கிறது. குருக்ஷேத்திரம் மாத்திரம் தர்மக்ஷேத்திரம் இல்லை, இந்த டெல்லியே தர்மக்ஷேத்திரம். நான் நம்முடைய தேசத்துக்கே தலைநகரம். இன்னைக்கு தர்மக்ஷேத்திரமா இல்லையான்னு இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும். முன்ன வேணா சந்தேகமா இருக்கலாம், இன்னைக்கு தெரியும் தர்மக்ஷேத்திரமா இல்லையா. ஏன்னா அதர்மம் தர்மத்தை மேவும், ஆனா கடைசியில தர்மம் தான் ஜெயிக்கும். அது தர்மம் ஜெயிக்க ஆரம்பிச்சுடுதுன்னா அதர்மத்தால தலையே தூக்க முடியாது. அதுதான் நம்முடைய ஹிஸ்டரி, பாரத தேசத்தினுடைய ஹிஸ்டரி. இன்னைக்கு தர்மத்தை ஸ்தாபிக்க பகவானுடைய ஒரு திருவுள்ளம். அப்பேற்பட்ட டெல்லி தர்மக்ஷேத்திரத்துல நம்முடைய பாரத தேசத்தினுடைய தலைநகர் சிரஸ்தானம் டெல்லி.